குடும்பத்திலும் சரி, கணவன் மனைவிக்குள்ளும் சரி, வேலை செய்யும் இடங்களிலும் சரி, சகோதர சகோதரிகளுக்குள்ளும் சரி, அல்லது நண்பர்களாக இருந்தாலும் சரி, சில இடங்களிலே கருத்து வேறுபாடுகள் என்பது வந்துவிடுகின்றது. அந்த கருத்து வேறுபாட்டால் ஒருவருக்கொருவர் சண்டையிடும் நிலைகளும் வந்துவிடுகின்றது. சண்டையிடுவோரோ அவரவர்கள் செய்வது நியாயம் என்று அவர்கள் அதிலே பற்று கொண்டு சண்டையிடுகின்றார்கள், கோபத்துடன் பேசிக்கொள்கின்றார்கள், தாக்கிக் கொள்கின்றார்கள். ஆனால் நம்முடைய சந்தர்ப்பம் இதை பார்க்க நேர்ந்தது, கேட்க நேர்ந்தது என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை எங்கோ நடக்கிறது என்றால் ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று விட்டுவிட்டு சென்று விடுகின்றோம். ஆனால் வேண்டியவர்களாக இருந்தால், குடும்பத்திற்குள் இருந்தால், தொழிலுக்குள் இருந்தால் நம்மை அது மிகவுமே பாதித்து விடுகின்றது. நாம் யாருக்காவது ஒரு பக்கம் சாதகமாக செயல்படுகிறோம் என்றால் அடுத்தவருக்கு எதிர்நிலையாக மாறுகின்றது. அது எப்படித்தான் இருந்தாலும் அங்கே சமாதானம் என்ற நிலையில் அவர்கள் சண்டையிடும் நேரங்களிலே நம்மால் அதை சமப்படுத்த முடியாது போய்விடுகின்றது. ஏனென்றால் நாம் இவர் பேசுவது சரியா, அவர் செயல்படுவது சரியா, எந்த பக்கம் நியாயம் இருக்கிறது என்றுதான் பார்க்கின்றோமே தவிர அதை எப்படி நாம் சரியான நிலையில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சிந்திப்பதில்லை. அதைத்தான் இந்த உபதேசத்தில் ஞானகுரு அவர்கள் சண்டை இடுகிறார்கள் என்றால் அவர்களை எப்படி நாம் தெளிவு கொண்டு வர வேண்டும். ஆக முதல் இதை பார்த்தோம் என்றால் அது வேண்டியவராக இருந்தாலும் சரி, வேண்டாதவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது சம்பந்தமே இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, முதலே நாம் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று முதல்ல நம் உடலுக்குள் அதை வலுவாக்க வேண்டும். பின் சண்டையிடும் இருவரும் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும். மகரிஷிகளின் அருள்வட்டத்திலே வாழும் திறன் அவர்கள் பெற வேண்டும் என்று நாம் எண்ண வேண்டும். இப்படி நாம் முதலிலே எண்ணினால் அவர்கள் சண்டையிடும் உணர்வுகளை நாம் நமக்குள் நல்லதாக மாற்றிக்கொள்ள. என்றால் நாம் அவர்கள் சண்டையிடுவது எது சரி, எது தவறு, யார் நல்லவர், யார் கெட்டவர் என்று பார்க்கவில்லை. மாறாக துருவ நட்சத்திரத்தின்பால் செல்லுகின்றோம். எப்படி அங்கே வாலி என்ற நிலையில் வரப்படும் பொழுது ராமன் மறைந்திருந்து, அதாவது சண்டையிடுவோர் என்பது வாலியும் அவருடைய சகோதரன் சுக்ரீவனும் தான் சண்டையிடுகிறார்களே தவிர ராமன் சண்டையிடுவதில்லை. இதுபோன்று நாம் மறைந்திருந்து நல் உணர்வுகளை பெற்று நல் உணர்வுகளை பாய்ச்ச வேண்டும் என்பதுதான் அங்கே வாலியை வெல்லக்கூடிய முறை. அதை யாரை வைத்து சண்டையிட வேண்டும்? ஒரு நட்சத்திரத்தை வைத்து சண்டையிட வேண்டும். அதைத்தான் இங்கே குருநாதர் தெளிவாக சுட்டிக்காட்டி, அதை சண்டையிடுவோருக்கு முன் நாம் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை இடையிலே கொண்டு வந்து விட்டோம் என்றால் அந்த துருவ நட்சத்திரம் அதை சீர்படுத்தும் சக்தியாக மாற்றும். ஆக இந்த பிரகாரம் நாம் செய்தால் எல்லாமே சரியாக இருக்கும். அதற்கு மாறாக சண்டை போடுவர்களிடம் சென்று புத்தி சொன்னால் அவர்கள் கேட்பார்களா? ஆக ஒருவரை பார்த்து நீ பொறுத்து போ என்று சொன்னால் நீ அவனுக்கு சாதகமாக பேசுகிறாய் என்று யாரிடம் சொன்னமோ அவன் சண்டைக்கு வருவான். சமாதானப்படுத்த முடியுமா? முடியாது. சரி, அடுத்தவனை பார்த்து நீ ஏனப்பா நீ பொறுத்து போ என்று சொன்னால் நீ இவனுக்கு சாதகமாக பேசுகின்றாய், நீ எனக்கு சாதகமாக வரவில்லை என்று அவனும் குற்றமாகத்தான் சொல்வான். அது அவரவர்கள் நம்மை அவர்களுக்கு ஒத்து வர வேண்டும் என்று தான் விரும்புவார்களே தவிர, நாம் பொறுத்துப்போ என்று சொன்னால் அவர்கள் இருவருமே சேர்ந்து நம்மை குற்றவாளியாக ஆக்கி விடுவார்கள். அதை நாம் நுகர்ந்து விடக்கூடாது. அத்தகைய சந்தர்ப்பமாக நாம் போய்விடக்கூடாது. கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஆக இது போன்ற சந்தர்ப்பங்களில் எல்லாம் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எடுத்து ஆத்ம சுத்தி செய்து கொள்ள வேண்டும். அதை நமக்குள் சேர்த்து பழக வேண்டும் துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி. அதற்கு பின் சண்டையிட்டவர்கள் மகரிஷி நற்சக்தி பெற வேண்டும், சிந்தித்து செயல்படும் திறன் பெற வேண்டும், ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்ற உணர்வுகளை நாம் வளர்க்க வேண்டும். நாம் வளர்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். நாம் என்ன சொல்லுவோம்? அவர்கள் புத்தி இல்லாத இருக்கின்றார், அவர்களுக்கு புத்தி கொடு என்று சொல்லுவோம். ஆனால் முதல்ல இங்கே அவர்கள் என்ன பெற வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம்? ஒன்றுபட்டு வாழ வேண்டும், சண்டையிடக்கூடாது, சந்தோஷமாக வாழ வேண்டும். அதை அவர்களுக்கு சொல்வதற்கு முன் நமக்குள் அந்த உணர்வை வளர்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இதை வளர்த்து விட்டால் அவர்களுடைய உணர்வு நம்மை குறுக்கே தாக்காது, இடைமறிக்காது, நல்ல குணங்களை பாதிக்காது. பின் அவர்கள் சாந்தமடைந்த பிற்பாடு நாம் என்ன செய்ய வேண்டும்? நீதானே சண்டை போட்டாய், நீதானே சண்டை போட்டாய் என்று யாரையும் சொல்லக்கூடாது. அவர்கள் இருவரையுமே நோக்கி ஆத்மசுத்தி செய்து கொண்ட அந்த உணர்வின் துணை கொண்டு, நீங்கள் இருவரும் சண்டையிட்டதால் கஷ்டமாகிவிட்டது, அதன் விளைவுகள் இன்னென்ன மாதிரி ஆகிவிட்டது, ஆகவே நீங்கள் யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள் என்று நமக்குள் வளர்த்திருக்கும் நல்ல உணர்வுகளை அங்கே அவர்களை கேட்கும்படி அந்த அடிப்படையிலே தான் தெளிவாக்கி கொண்டு வர வேண்டும். ஏனால் இது ஒரு சந்தர்ப்பம். நீங்கள் அறியாதபடி உணர்ச்சி வசப்பட்டு சண்டை போட்டீர்கள், அதனால் நீங்கள் இருவருமே அன்பை கெடுத்து கொண்டீர்கள், இது வேண்டியதில்லை, பேரன்பு கொண்டு வாழ வேண்டும் என்று, இதனால் எந்த நன்மையும் இல்லை என்று அந்த உணர்வோடு மெய்ஞானத்தோடு நாம் சொன்னால் இங்கே சொல்லக்கூடியதை ஏற்றுக்கொள்ளும் நிலை வரும். அது மட்டுமல்ல, அந்த ஈர்க்கக்கூடிய சக்தி இல்லை என்றால் அவர்களை நல்லதாகவும் ஆக்க முடியாது. ஆகவே அங்கே ஈர்க்கும் பருவத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும்.
சண்டையிட்டீர்கள், உங்களுடைய ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் மன வேற்றுமை ஆகிவிட்டது, மனக்குழப்பங்களும் மனதிலே வலு இழந்த நிலையில் வருகின்றது. இதனால் உங்களுக்குள் மனநோயாகி உடல் நோயாக மாறும் வாய்ப்பு இருக்கின்றது. சிந்திக்கும் தன்மையும் இழந்து விடுகின்றீர்கள். ஆகவே நீங்கள் ரெண்டு பேருமே பொறுப்பாக இருந்து சிந்தித்து பார்த்து ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும். அதற்காக இந்த மகரிஷி அருள்சக்திகளை பெறுங்கள். உங்கள் உடலில் அதிகமாக அந்த அருள் சக்திகளை வளர்த்து கொள்ளுங்கள். தெளிந்த மனம் நீங்கள் பெறுவீர்கள் என்று ரெண்டு பேரிடம் இந்த மாதிரி நாம் சொல்லி பழகுதல் வேண்டும். அந்த அடிப்படையில் அங்கே ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வரும் பொழுது சிறிதளவாவது கேட்பார்கள். கேட்டால் இந்த உணர்வுகள் உள்ளே செல்லும். இந்த அடிப்படையிலே தான் நாம் நல்ல உணர்வுகளை செருகேற்ற வேண்டுமே தவிர வெறுமன வார்த்தையால் சொல்லி சமாதானப்படுத்துவோம் என்றால் சண்டையிடுகின்றார்கள், எப்படி வேடிக்கை பார்த்து கொண்டு சும்மா இருப்பது என்று சொன்னால் அவருடைய சண்டை நமக்குள்ளும் வந்து அவர்கள் சண்டையிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் நம்மை மிகவும் பாதித்து விடும். அதனால்தான் குருநாதர் இங்கே தெளிவாக்கி நாம் எப்படி ஒரு பாதுகாப்பான நிலையில் இருந்து அந்த பாதுகாப்பான நிலைக்கு அவர்களையும் அழைத்து செல்ல வேண்டும் என்று மெய்ஞானிகள் காட்டிய அருள் வழிகளை நமக்கு உணர்த்துகின்றார். ஆக மொத்தம் இந்த முறைப்படி அருள் உணர்வை சேர்த்து கொண்டார்கள். அவர்கள் சண்டையிட்ட உணர்வு நமக்குள் சிறிதளவு வருவதில்லை. நம்மளுடைய இரத்தத்திலும் அந்த சண்டையிடும் உணர்வுகள் இரத்த கொதிப்பாகவோ தீமை செய்யும் உணர்வாகவோ மாறுவதில்லை. ஆக நாம் மாற்றியமைத்த நிலைகள் கொண்டு அவர்களுக்கும் இந்த அருள் உணர்வை பாய்ச்சப்படும் பொழுது அவர்களும் நல்லதாக மாறுகின்றார்கள். ஆக தியானம் என்பதே வாழ்க்கையில் இதுபோன்ற சந்தர்ப்பங்கள் தீமைகள் தனக்குள் வராதபடி அருள் உணர்வுகளை பெருக்கி சமைத்து அந்த மெய்ஞானத்தினை நமக்குள் வளர்ப்பதுதான். எல்லோருக்கும் தெளிந்த மனம் வருகின்றது. துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் சக்தி வாய்ந்ததாக விளைகின்றது. இதை சொல்லிக்கொண்டே வந்தால், இவ்வாறு நாம் வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டே வந்தால், கடைசி கரை கோடி கரையில் இருக்கக்கூடிய இந்த மனித உடல் இருந்து எல்லாருடைய உணர்வுகளையும் கோடி என்ற நிலையில் தனுசு கோடியாக துருவ நட்சத்திரத்தின்பால் நம்முடைய நினைவுகள் உணர்வுகள் ராமலிங்கமாக ராமன் மனதை குவித்தான் என்று சொல்வது போன்று அனைவரது உணர்வுகளை ஒன்றாக்கினால் துருவ நட்சத்திரத்தின் சக்தியை வைத்து நாம் பிறவியில்லா நிலை அடைகின்றோம். துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் சப்தரிஷி மண்டல அவர் ஒளி கடலிலே நாம் கலக்கின்றோம். சித்தர்கள் மகரிஷிகள் ஞானிகளோடு நாம் ஒன்றுபடுகின்றோம். ஆக சண்டையிட்டது ஒரு சந்தர்ப்பம் என்றாலும் இது பேரருள் பேரொழியாக நாம் மாறும் பொழுது நாமே அங்கே தெய்வத்தின் நிலைகளாக ஒரு தெய்வீக செயலாக நாம் செயல்படுகின்றோம். அந்த தெய்வ குணத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்குத்தான் ஞானிகள் நமக்கு இதை உணர்த்தினார்கள். அது அந்த அடிப்படையிலே தான் நாம் ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலையும் தெய்வ செயலாக அமைய வேண்டும், தெய்வீக நிலையாக நாம் வளர்க்க வேண்டும் என்று இந்த உபதேச வாயிலாக நமக்கு தெளிவாகவே வழிகாட்டுகின்றார்கள்.